வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில் காணலாம். இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் சற்று நேரத்தில் நிறைவு. நாளை மறுநாள் தொண்ணூத்தி ஒரு தொகுதிகளில் வாக்குப்பதிவு. மத்தியில் சர்வாதிகார ஆட்சியை அகற்ற வேண்டும். இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஸ்டாலின் பேச்சு. திமுக கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். டாக்டர் பாரிவேந்தர் வேண்டுகோள். நம்பகத்தன்மையை இழந்த தேர்தல் ஆணையம், சந்திரபாபு நாயுடு குற்றச்சாட்டு. தமிழகம் உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றி ஏழு மக்களவை தொகுதிகளில் நாளை மறுநாள் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. பதினேழாவது மக்களவை ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படுகிறது. இருபது மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றி ஒரு தொகுதிகளுக்கு கடந்த பதினோராம் தேதி முதல் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதனை அடுத்து இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடத்தப்படுகிறது. அசாம் மாநிலத்தில் ஐந்து தொகுதிகள், பீகார் ஐந்து, சத்தீஸ்கர் மூன்று, ஜம்மு காஷ்மீர் இரண்டு, கர்நாடகம் பதினான்கு, மகாராஷ்டிரம் பத்து, மணிப்பூர் ஒன்று, ஒடிசா ஐந்து, தமிழ்நாடு முப்பத்தி ஒன்பது, திரிபுரா ஒன்று, உத்தரப்பிரதேசம் எட்டு, மேற்கு வங்கம் மூன்று, புதுச்சேரி ஒரு தொகுதி என மொத்தம் தொன்னூற்றி ஏழு தொகுதிகளில் தேர்தல் நடைபெறுகிறது. வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் முழுவீச்சில் மேற்கொண்டு வருகின்றது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மக்களவை மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தல் நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. இன்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய உள்ளதால் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது மக்களவை தொகுதிகள் மற்றும் தமிழகத்தில் உள்ள பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த தொகுதிகளில் இன்று மாலை ஆறு மணியுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைகிறது. இதனால் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் அரசியல் கட்சியினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் செல்வராஜுக்கு ஆதரவாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மத்தியில் சர்வாதிகார ஆட்சியை நடத்தும் மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மீட்கப்படும். சிலிண்டர் விலை ஏறி போச்சு. ஆக அதெல்லாம் குறைப்போம்னு சொல்லி நம்முடைய திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில தெளிவா வெளியிடப்பட்டிருக்கு.
மோடியோடு எடப்பாடி ஆட்சியையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் ஸ்டாலின் கூறினார்.
மோடியினுடைய ஆட்சியை தூக்கி எறிகிறீங்க.
மோடியின் ஆட்சி அங்க தூக்கி எறிகிறது மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி ஆட்சியையும் அவுட் பண்றீங்க. ரெண்டு பேருமே இந்த நாட்டுக்கு தேவையில்லாதவர்கள், நாட்டை குட்டிச்சோராக்கி இருக்கக்கூடியவர்கள்.
தில்லி அரசின் அடிமை அரசாக உள்ள தமிழக அரசை அப்புறப்படுத்த வேண்டும் என பெரம்பலூர் மக்களவை தொகுதி வேட்பாளரும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவருமான டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்தார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
தலைமை வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள்.
பெரம்பலூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட கொம்பம்பட்டி, வைரிசெட்டிப்பாளையம், வளையப்பட்டி, கோட்டப்பாளையம், உப்பிலியபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அவர் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். செல்லும் இடமெல்லாம் டாக்டர் பாரிவேந்தருக்கு தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்தும் மேலதாளங்கள் முழங்கவும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
தாய்மார்களே, பாரிவேந்தர் நல்லவர், படித்தவர், பண்பாளர், கருணை உள்ளம் கொண்டவர். கஜா புயல் வந்த பொழுது அரசாங்கம் வருவதற்கு முன்பே களத்திற்கு சென்று நூறு கோடி அளவுக்கு மாணவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் நிவாரணம் வழங்கி கரம் தூக்கி உயர்த்தி விட்டவர். வளர்ச்சியடைய செய்வதற்காக பாடுபடக்கூடிய கொடை உள்ளம் கொண்டவர். சொல்வதை சொல்வதை செய்வார், செய்வதை சொல்வார். பாரிவேந்தர் பெரம்பலூர் பாராளுமன்றத்துடைய மதசார்பற்ற முற்போக்கு.
பின்னர் சிக்கத்தம்பூர் பகுதியில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர் தமிழக அரசு தில்லி அரசின் அடிமை அரசாக உள்ளது என்றார். மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி மாற்றம் கொண்டு வர வேண்டும் எனவும் பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்தார்.
ஜிஎஸ்டி பண மதிப்பிழப்பு, அந்த பிஎஸ்டி இதுக்கு வர்றது வராதனால கஜா புயலுக்கு வரல, அதுக்கான பணமும் பெருசாக கொடுத்துடல. ஆக இந்த நான்கு காரணங்களுக்காக டெல்லியிலே ஆளுகிற மோடி அரசு ஆற்றப்பட வேண்டும். சரி, தமிழ்நாட்டில் இருப்பது இருந்து கொடுக்கிற ஆட்சி யார்? இரட்டையர் ஆட்சி தெரியும் உங்களுக்கு, டிபிஎஸ் ஓபிஎஸ். இந்த ஆட்சியும் டெல்லி ஆட்சியோடு சேர்ந்து அகற்றப்பட வேண்டும். இதற்கு மூன்று காரணங்கள் மறுபடியும் சொல்றேன். இவங்க வந்து ஒரு பினாமி ஆட்சி. இவங்க வந்து நம்ம தேர்ந்தெடுத்தவங்க தலைநிமிர்ந்து ஆட்சி நடத்தணும். ஏன்னா நம்ம வரி கட்டணும், நம்ம பணம், நம்ம முதலமைச்சர் நினைக்கிறோம். ஆனா நீங்க வந்து பினாமி, அவங்களுடைய டெல்லி மோடியுடைய பினாமியாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீங்க, அது ஆட்சியா இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, உங்களுக்கு தமிழ்நாடுனா சுயமரியாதை தன்மானம் இருக்கணும். அப்படி இல்லாம அவங்க வலது பக்கம் இப்படி போனா இப்படி போவாங்க, இப்படி போனா இப்படி போவாங்களே ஒழிய தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிற ஆட்சியாக இது இல்லை. ஆகவே இது வந்து ஒரு அடிமை ஆட்சி.
அதனைத் தொடர்ந்து துறையூர் நகரத்திற்குட்பட்ட பகுதிகளில் டாக்டர் பாரிவேந்தர் வீதி வீதியாக சென்று பொதுமக்கள் மத்தியில் வாக்கு சேகரித்தார். முசிறி ரவுண்டானா பகுதிக்கு சென்ற டாக்டர் பாரிவேந்தர் அங்கு திரண்டிருந்த மக்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது தமிழர்களின் தன்மானத்தை காக்க வேண்டும் எனில் பழனிசாமி தலைமையிலான தமிழக அரசு அகற்றப்பட வேண்டும் என தெரிவித்தார். வளர்ச்சி திட்டங்களை அறிவித்துள்ள திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் எனவும் டாக்டர் பாரிவேந்தர் கேட்டுக்கொண்டார். பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் தன்னை வெற்றி பெற செய்தால் மக்களின் தேவைகள் அனைத்தும் முழுமையாக நிறைவேற்றப்படும் எனவும் டாக்டர் பாரிவேந்தர் உறுதியளித்துள்ளார்.
தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய அளவிலேயே மாற்றத்திற்கான ஒரு அடிகோலுகிற சின்னம் இதுதான். மரியாதைக்குரிய தளபதி அவர்கள் சொன்னார், டெல்லியிலே மாற்றம் வருகிறது. அந்த மாற்றத்தில் மரியாதைக்குரிய ராகுல் இளந்தலைவர் அவர்கள் பிரதமராக ஆக இருக்கிறார் என்று முதன் முதல் சொல்லவர் நம்முடைய தளபதி அவர்கள்தான். அந்த வகையில் டெல்லியிலும் மாற்றம், தமிழ்நாட்டிலும் மாற்றம். மாற்றம் எதற்காக என்றால் மோடியை வெளியே அனுப்புவதற்காக, தமிழ்நாட்டில் இருக்கிற அடிமை அரசை வெளியே அனுப்புவதற்காக ஏற்பட போகிற மாற்றம். அதன் மூலமாக உங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை தன்மானம் காக்கப்படுகிறது. எண்ணற்ற உங்களுடைய வாழ்வை வளப்படுத்த அருமையான தேர்தல் அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
முன்னதாக சிக்கத்தம்பூர் பாளையம் கிராமத்தில் டாக்டர் பாரிவேந்தர் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த போது அவரது முன்னிலையில் தேமுதிகவை சேர்ந்த ஏராளமானோர் இந்திய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அப்போது கட்சியில் இணைந்தவர்களை வரவேற்று வாழ்த்து தெரிவித்த டாக்டர் பாரிவேந்தர் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என கூறினார். பின்னர் தொட்டியம் பகுதிக்கு சென்ற டாக்டர் பாரிவேந்தர் ஆயிரக்கணக்கான இருசக்கர வாகனங்களின் புடைசூழ வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். சேலம் சாலை, Trichy main road, Kattuputhur main road, Balasamudram, Melakaraikadu, Suruttapalayam, Natham உள்ளிட்ட பகுதிகளில் அவர் வாக்கு சேகரித்தார். பாலசமுத்திரம் கடை வீதியில் உள்ள வார சந்தைக்கு சென்ற டாக்டர் பாரிவேந்தர் அங்கிருந்த வியாபாரிகளிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய பாடுபடுவேன் எனவும் தெரிவித்துள்ளார். திமுக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகளின் தேர்தல் அறிக்கையில் பல்வேறு நலத்திட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் கூறினார்.
வெற்றி பெற்று வந்த பிறகு நான் ஒரு மாறுபட்ட எம்பியாக, இதுவரை நீங்கள் பார்த்திருக்காத ஒரு எம்பியாக செயல்படுவேன் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். வந்தால் உங்கள் ஒருவனாக, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக நான் இருப்பேன் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு பாராளுமன்ற அலுவலகம் வைத்து அதன் மூலமாக உங்கள் தேவைகளை எல்லாம் கோரிக்கை எல்லாம் ஏற்று, அதே போல ஒவ்வொரு மாதம் ரெண்டு நாள் இதற்காக ஒதுக்கி அவற்றையெல்லாம் பரிசீ பரிசீலித்து அதை யார் மூலம் செய்ய வேண்டுமோ அதை உறுதியாக செய்ய வேண்டும் என்று நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். நான் சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதனுடைய தேர்தல் அறிக்கையிலே விவசாய கடன் தள்ளுபடி, மாணவர் படிப்பு கடன் தள்ளுபடி, ஐம்பது லட்சம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அது மட்டுமல்ல ஐந்து பவுனுக்கு கீழே நீங்கள் அடகு வைத்திருந்தால் அதையும் உங்களுக்கு மீட்டு கொடுக்கிற அந்த அறிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு உங்களுக்கு பல பல வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபா மாசத்துக்கு, பன்னெண்டு மாசம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா உங்களுக்கு கணக்குல வந்து சேரும். இது மோடி மாதிரி சொல்ற கணக்கு இல்லை, இது ராகுல் காந்தி சொல்லுகிற கணக்கு. இது நிச்சயமாக காங்கிரஸ் சொன்னாலும் திமுக சொன்னாலும் அது உறுதியாக செயல்படுத்தப்படும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
முன்னதாக டாக்டர் பாரிவேந்தருக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் வீரவாள் பரிசாக வழங்கப்பட்டது. பிரச்சாரத்தின் போது இந்திய ஜனநாயக கட்சித் தலைவர் ரவி பச்சமுத்து, திமுக வடக்கு மாவட்ட செயலர் காடுவெட்டி தியாகராஜன் உட்பட மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் உடனிருந்தனர். பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் தமது வெற்றி பிரகாசமாக இருக்கிறது என்றும் இளைஞர்கள் அதிக அளவில் ஆதரித்து வருவதாகவும் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பெரம்பலூர் தொகுதியில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்ட டாக்டர் பாரிவேந்தருடன் நமது செய்தியாளர் மாரியப்பன் நடத்திய சிறிய நேர்காணலை காணலாம்.
இந்திய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவருமான டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடுறாங்க. தீவிர பிரச்சாரத்தினிடையே அவர்களிடையே சில கேள்விகள் கேட்கலாம். ஐயா, தொடர்ந்து முப்பது நாட்களுக்கும் மேலாக பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில தொடர்ந்து நீங்க பிரச்சாரம் மேற்கொண்டு வர்றீங்க. பொதுமக்கள் போகிற இடமெல்லாம் மிகுந்த ஒரு எழுச்சியோட உங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. இந்த எழுச்சியை நீங்க எப்படி உணர்றீங்க? உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
இந்த எழுச்சி என்பது ஏற்கனவே எனக்கு வெற்றியை கொடுத்து விட்டார்கள் என்ற எண்ணத்தை கொடுக்கிறது. இது நான் சொல்லலை, பெரும்பாலான சகோதரிகள் கேட்கிற பொழுது, ஐயா நீங்கள் போன வாரமே வெற்றி பெற்று விட்டீர்கள், நீங்கள் இப்போ வருவது வந்து வெற்றி விழாதான் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கிறது.
உங்களை எதிர்த்து போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளரான சிவபதி அவர்கள் ஒரு ஜாதி அரசியலையும் முன்னெடுத்துட்டு போறாரு. அதே நேரத்துல ஒரு அரசியல் தரம் தாழ்ந்து உங்களை விமர்சித்து வர்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அடிப்படையில் கல்வியாளன். எனக்குன்னு ஒரு குணம் இருக்கு, கேரக்டர் இருக்கு, தன்மை இருக்கு. நான் பழகுது எல்லாம் படித்தவர்கள், இப்போ பேராசிரியர்கள், அதே போல் மாணவர்கள், அந்த இதில் இருக்கிறேன் நான். அந்த மாதிரியெல்லாம் என்னால் பேச தேவையில்லை, பேச முடியாது. ஆகவே மக்கள் என்னுடைய முறையை நான் சொல்லுகிற வகையை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆகவே என்னுடைய எந்த பிரச்சாரம் பண்ணா அந்த முறையை தொடருவேன். அவரை பற்றி பேசி அவருக்கு நான் பதில் சொல்லுவதில் அர்த்தமில்லை என்று எண்ணுகிறேன்.
அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் எதுக்கு மக்கள் வந்து ஓட்டு போடக்கூடாது, திமுகவுக்கு எதுக்கு ஓட்டு போடணும் என்பது குறித்து உங்களோட கருத்து?
அதிமுக ஆட்சியை ஏழு ஆண்டு ஏழு ஆண்டு மேலே பார்த்துட்டாங்க. எங்கே பார்த்தாலும் தண்ணீர் பிரச்சனை போகிற இடமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு வந்து இந்த ஊழல் எல்லையற்ற ஊழலாக தமிழ்நாடு மட்டுமல்ல பக்கத்து மாநிலத்திலே பேசுகிற அளவுக்கு இருக்குது உங்களுக்கு. ஆகவே இவங்க ரெண்டாவது இவங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நாங்கள் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், தமிழர்கள் ஆள வேண்டும். தமிழர்கள் ஆள வேண்டுமானால் நீங்கள் வந்து நீங்கள் யார் முதலமைச்சராக இருக்கீங்களோ துணை முதலமைச்சர் நீங்கள் ஆளணும். ஆனால் நீங்கள் ஆளலை, நீங்கள் ஒரு அடிமை ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். டெல்லியிலே மோடி கையசைத்தால் அதற்கு நீங்கள் பதில் சொல்லுவதாக இருக்கிறீர்கள். ஆகவே ஒரு சுயமரியாதை தன்மானத்தை பாதிக்கிற வகையில் இந்த தமிழ்நாடு அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அதுதான் நடக்கும் என்று நானும் நினைக்கிறேன்.
புதிதாக ஓட்டு போடக்கூடிய இளம் வாக்காளர்களுக்கு என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
இளம் வாக்காளர்களே, நீங்கள்லாம் வருங்கால இந்தியாவின் வருங்காலம், தமிழ்நாட்டுடைய வருங்காலம். நல்லா படித்தவர்கள், சுய சிந்தனை கொண்டவர்கள். நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறோம் என்பதை ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து அந்த வேட்பாளருடைய பின்புலங்களை எல்லாம் அறிந்து அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். இந்த புதிய வாக்காளர்கள் தான் இன்றைக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று அரசியல் தலைவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நானும் எதிர்பார்க்கிறேன். ஆகவே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த புதிய முதல் முதல் வாக்காளர்கள், முதல் முறை வாக்காளர்கள்லாம் சிந்தித்து நிச்சயமாக பார்த்து விட்டோம் பழைய ஆட்சிகளை, ஆக ஒரு மாற்றத்திற்கு ஒரு புதிய ஆட்சியை கொடுப்போம், புதிய அரசியல் தலைவர்களை வரவேற்போம் என்ற நிலையில் இருக்கிறார்கள். ஆக எனக்கு பொறுத்த வரைக்கும் புதியவர்களின் ஓட்டு, இளைஞர்களின் ஓட்டு திமுகவுக்கு, அந்த திமுக சேர்ந்த நானாக இருப்பதால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர்கள் ஓட்டு அதிகமாக விழும் என்று நம்புகிறேன்.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் இறுதிக்கட்ட பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதனை நேரலையில் காணலாம்.
கழகத்தின் ஒட்டுமொத்த ஆதரவை காங்கிரஸ் பேரு இறங்க வாப்பா, இறங்க வா. உதயசூரியன் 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 மறவாதீர். உதயசூரியன் உதயசூரியன் உதய வருகிறார் டாக்டர் பாரிவேந்தர் உதயசூரியன் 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 அன்பு பெற்ற நல்ல வேட்பாளர் உதயசூரியன். பெரம்பலூர் நாடாளுமன்றத்திற்கு பெரம்பலூர் நாடாளுமன்றத்திற்கு ஒரு நல்ல வேட்பாளர் கிடைத்திருக்கின்றார். உதயசூரியன் உதயசூரியன். என்ன ஒரு நிமிஷம் பேசுங்க. அப்படி இப்போது உங்களிடையே வாக்கு கேட்டு ஐயா பாரிவேந்தர் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்கள்.
வாக்காளர் பெருமக்களே, நாளை மறுநாள் நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலிட்டு வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நடக்கிற இந்த இறுதி பிரச்சார கூட்டத்தில் எனக்கு ஒரு கடமை இருக்கிறது. அந்த கடமைதான் கடந்த ஒரு மாதமாக என்னோடு தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரர் மாவட்ட தலைவர் காடுவெட்டி தியாகராஜன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. அவருடைய பணி என் பணியை விட உயர்ந்ததாக இருக்கிறது. கடுமையான உழைப்பு இருந்தது. இந்த வெற்றியில் அவருக்கு முழு பங்கு அவரே என்று நான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு உங்களையெல்லாம் இன்றைக்கு வார்ப்பெடுத்து இவ்வளவு பேரையும் கூட்டி ஒரு மகிழ்ச்சியான நிறைவை தந்திருக்கிறார். ஏன்னா எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் நிறைவு எப்படி இருக்கிறது தான் மகிழ்ச்சி தொடரும். அந்த வகையில காலை துவக்கமும் சரி, அதே போல இந்த நேரத்துல இறுதி பிரச்சாரம் இந்த கூட்டத்துல அருமையான ஒரு கூட்டம், அருமையான ஒரு மக்கள் உணர்வு, மகிழ்ச்சியான இது. ஆக வெற்றி பெற்றதற்கான அறிகுறிகள் அத்தனையும் எனக்கு இருக்கிறது. நான் போகிற பொழுது இந்த காடுவெட்டி காட்டுப்புத்தூர் ஊரை பொறுத்து போகிற பொழுது காட்டுப்புத்து காட்டுப்புத்தூரில் தான் எங்களுக்கு ஓட்டு எண்ணப்பட்டதாக நினைத்து வெற்றியும் இங்கே அறிவிக்கப்பட்டதாக நினைத்து செல்வேன். ஆக இதற்காக அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதே போல அமைச்சர்களுக்கும் அவருடைய வழிகாட்டுதலுக்கும் நாங்கள் என்றும் கடன்பட்டிருக்கிறோம். அதோடு ஒன்றிய தலைவர்கள், மாநகர தலைவர்கள், கிளை தலைவர்கள், அதே போல தோழமை கட்சியுடைய தலைவர்கள் எல்லாம் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக், மக்கள் மக்கள் தேசிய கட்சி, மக்கள் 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 கொங்கு தேசிய கட்சி ஆகிய பதினோரு கட்சிகளில் இடம்பெற்று நாங்கள் ஆள் எல்லாரும் சேர்ந்து இந்த தேர்தலை எதிர்கொள்கிறோம். இந்த தேர்தலில் எங்களுடைய வெற்றி என்பது எங்களுடையதாக நான் சொல்ல மாட்டேன், உங்களுடைய வெற்றி, உங்களுடைய ஒவ்வொரு வெற்றி, உங்களில் ஒருவனாக இருக்க போகிற என்னுடைய வெற்றி, உங்களில் ஒருவனாக இருக்க போகிற என்னுடைய வெற்றி. ஆகவே என்னை உங்கள் வீட்டில் ஒரு உறுப்பினராக நினைத்து எப்போதும் என்னையோடு பேசலாம், கூப்பிடலாம், தேவைப்பட்டவற்றை கலந்து பேசலாம். அது அத்தனையும் நான் செய்து தருவேன் என்ற வாக்குறுதியோடு இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை மரியாதைக்குரிய காடுவெட்டி தியாகராஜன் அன்பு சகோதரர்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அவரோடு இணைந்து செய்த மற்ற தோழமை கட்சியுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிக நம்பிக்கையாக சொல்லுகிறேன், உறுதியாக நம்பிக்கையோடு சொல்லுகிறேன், வெற்றியோடு சொல்லுகிறேன், வெற்றி முழக்கத்தோடு சொல்லுகிறேன், வெற்றி பெற்றதாகவே முடிவெடுத்து சொல்லுகிறேன். உங்களுடைய ஒவ்வொரு கரகோஷமும் நான் வெற்றி பெற்றுகிற அந்த வெற்றியாக நான் கருதுகிறேன். நேரம் முடிந்து விட்டது, ஆறு மணி, சரியாக ஆறு மணி. ஆகவே மக்களே, வாக்களிப்பீர், வாக்களிப்பீர், வாக்களிப்பீர். உதயசூரியன்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடரும்.
தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் இறுதிக்கட்ட பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதனை நேரலையில் காணலாம். இத்துடன் மக்களவை தேர்தல் சிறப்பு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் சந்திப்போம். வணக்கம்.